Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டீ கடை ஸ்டைலில் மசால் வடை, அதாவது பருப்பு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்ற வடை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே டேஸ்ட் மாறாமல் நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் கடலைப்பருப்பு ஒரு கால் கேஜி அளவு இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரையாக சேர்த்துக்கோங்க. குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு மணி நேரமாவது ஊற வச்சு எடுக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண இஞ்சி இஞ்சி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மையாக அரைச்சிட்டிங்கன்னா வடை வந்து டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்காது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. இப்போது நல்லா பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். ஏற்கனவே நம்ம வரமிளகாயும் அரைச்சிருக்கோம். இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நாம் கடலைப்பருப்பில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வடை சாப்பிட்றதுக்கு டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி வடை மாவு பிடிக்கிற மாதிரி பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பமோ சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் உருட்டிக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி தட்டி மூணு விரலையும் இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். இந்த மூணு விரல் வச்சு தான் நம்ம வடையை வந்து அமுக்கணும். அப்போ தான் பருப்பு வடை ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி எல்லாமே உருண்டையாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு டக்கு டக்குன்னு வடை பொரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஈவனாக வர மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு வடை சின்னதாகவும் ஒரு வடை பெருசாகவும் இருக்கும். ஒரே அளவுள்ள உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் வந்து ஹீட் பண்ணியாச்சு. ஒரு ஒரு வடையாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கடாய் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு வடை அளவுக்கு பொரிக்கிறேன். போட்ட உடனேவே திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு அஞ்சு செகண்டுக்கு அப்புறமா திருப்பிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. அப்போ தான் நம்மளுக்கு வடை வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நம்மளுக்கு வடை வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி. எப்போவுமே வடை செய்யும்போது கொஞ்சம் எண்ணெயை வந்து ஜாஸ்தி வந்து சேர்த்திங்கன்னா தான் வடை வந்து உள்ளே நல்லா வெந்து வரும். இல்லைன்னா ஒன் சைடு வேகாமல் இருக்கும். வடை வந்து மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எல்லா சைடுமே வெந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ஒரே கலரில் கோல்டன் கலரில் வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆயிலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது வடை நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே மாதிரி அடுத்த பேட்ச் வந்து நான் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். இப்போ வந்து அஞ்சு வடை போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போது இந்த மாதிரி சேர்த்து பொரிக்கும் போது நம்மளுக்கு வேகமாக வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். இப்போது இந்த வடையும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈவனாக கலரும் நல்லா ஒரே கலர்லேயே நம்மளுக்கு வடைங்களும் கிடைக்கும். இப்போது இதை ஆயிலில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டீ கடை ஸ்டைலில் Masal Vadai தயாராகிடுச்சு.
குடிக்கணும்டா.
இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிள். நீங்கள் ஒரு டீ போடுறதுக்குள்ளே இந்த வடையை செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான Masal Vadai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.